அசோக் குமார் அவர்கள் சால்வை போர்த்தி மரியாதை செய்கிறார்.
Time start now.
நன்றி.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் ராஜாங்கம் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது கிட்லர் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
பண்ருட்டி அன்பு அண்ணன் பொன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞருடைய எழுச்சி நாயகன் அன்பு அண்ணன் சங்கர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் பழனி நினைவாக சொர்ண காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கிடாரிப்பட்டி திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் ராஜாங்கம் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு காஞ்சிவனம் சாமி துணையோடு கோழிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது கிட்லர் காளை. அந்த காளையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு பண்ருட்டி அன்பு அண்ணன் சங்கர் சார்பாக காளையார் கோவில் பழனி நினைவாக சொர்ண காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிஎஸ்கே கிரிக்கெட் வீரர் முஜிபர் ரகுமான்
அண்ணே அணித்தலைவர் ஒரு ஆள் வாங்கண்ணே.
முஜிபருடைய மகன்கள் சித்திக் மற்றும் ஹாரித் சார்பாக 21 சிறப்பு பரிசு. மேலும் சமையல் மாஸ்டர் மகன் கிடாவெட்டி புதல்வர் மற்றும் காளிமுத்து சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் கல்லம்பட்டி சுரேஷ் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வாடி புகழ் எஸ் கல்லம்பட்டி புதூர் சீனா சின்னமீரா முகமது முகமது அசீர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுண்டங்காடு வைகை விஜயபிரதர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் மணல்மேடு சங்கர் தம்பி ஆவண்ணா பிரபா தெற்கு தெரு வடக்கு சீமை சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுதோனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் ராஜாங்கம் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி காஞ்சிவனம் சுவாமி துணையோடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை.
ஒரு காளையா. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுண்டங்காடு வைகாலத்தூர் கருடன் போட்டோகிராபர் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுண்டங்காடு வைகை விஜய் பிரதர் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேலும் சிஎஸ்கே கிரிக்கெட் வீரர் மகன் காளியம்மாள் கபடி கழகம் கல்லம்பட்டி வீராசாமி சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் மதுரை மாவட்டம் அமிதா ஆடியோ சார்பாக சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் மணல்மேடு சங்கர் தம்பி ஆவண்ணா பிரபா தெற்கு தெரு வடக்கு சீமை சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
தயவு செய்து சிறப்பரிசு கொண்டாந்து கொடுக்கிறீங்கன்னா தயவு செய்து அப்பதான் நாங்க இன்னொரு டைம் சொல்ல முடியும். நீங்க ஒரு டைம் சொல்லிட்டு போயிருீங்க, அப்புறம் திரும்ப வந்து சொல்ல சொல்றீங்க. ஒரு டைம் சொல்றீங்கன்னா எழுதி கொடுத்துட்டு போயிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் ராஜாங்கம் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி காஞ்சிவனம் சுவாமி துணையோடு ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பண்ருட்டி அன்பு அண்ணன் சங்கர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் பழனி நினைவாக சொர்ண காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்களும் கடுமையாக போகிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக Jallikattu பகல் எஸ் கல்லம்பட்டி புதூர் சீனா சின்னமீரா முகமது அசீர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசு.
துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம மோக்கம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பேனா ஆற்றல் அரசு மாநில துணை பொதுச் செயலாளர் சார்பாக 101 எஸ் கல்லம்பட்டி வேணா சுரேஷ் தீனா சுதேஷ் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் சந்திவீரன் பூச்சேரி சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஓக்கமும் வெள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளை, சிறப்பு மிக்க வீரர்களா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சொக்கம்பட்டி தொட்டிச்சியம்மன் கபடி குழு சார்பாக 101 சிறப்பு பரிசு.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மாத்தூர் ஐயனார் கோவில் காலை நினைவாக கள்ளம்பட்டி கழுவம்பாறை துணையோடு மேல வளவு அலெக்ஸ் சம்பளம் அவரது லட்டு காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பு வீர விளையாட்டு குழு ராமர் அன்பு தம்பிகள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம்
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா.
ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மாங்குளம் புலியடியா கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலவளவு கருப்பர் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் யா புதுப்பட்டி சிரத்தை கனியவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக வடமாடு பயிற்சி களம் நாவினிப்பட்டி வேட்டிய வர்றது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக 18 பட்டி தாய் கிராமம் உள்ளடக்கிய கச்சிராயம்பட்டி கே புதூர் அறிவுமலை கருப்பசாமி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சந்தி வீரன் பூச்சேரி சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் பேனா ஆற்றல் அரசு மாநில பொதுச் செயலாளர் சார்பாக 101. மேலும் CSK cricket வீரர் மற்றும் காளியம்மாள் கபடி குழு கழகம் சார்பாக வீராசாமி சார்பாக 101. மேலும் சொக்கம்பட்டி தொட்டிச்சி அம்மன் கபடி குழு சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் Jallikattu புகழ் எஸ் கல்லம்பட்டி புதூர் சீனா சின்னமீரா முகமது அஜித் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் கல்லம்பட்டி வேணா சுரேஷ் தீனா சுதேஷ் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தி
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலூர் சொக்கம்பட்டி தொட்டிச்சியம்மன் கபடி குழு சார்பாக 101 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா?
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா?
எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் IOB Bala அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அன்று பார்த்த அதே முகம், ஆசான் என்கின்ற பொன்முகம், ஈன்ற ஒரே ஒரே இடம், ஈசன் காட்டிய கல்வி முகம், ஊரார் போற்றும் உத்தம சோழன், உங்களை போல தெய்வம் அதை ஊரார் என்று மறந்ததில்லை. சொன்னவரே, ஒற்றுமை எமக்கு பகுத்தவரே, அவ்வை சொல் வாக்கு கிணங்க இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள காளையார் கோவில் நகர் IOP Bala அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
கருமை நிற நாயகனா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கை.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
அன்பான வேண்டுகோள், தயவு செய்து இண்டிவிஜுவலா யாரும் விழுந்துடக்கூடாது, விதிமுறையை பின்பற்றுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கிடாரிப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் ராஜாங்கம் சார்பாக கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது கிட்லர் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு
பண்ருட்டி அன்பு அண்ணன் சங்கர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் பழனி நினைவாக சொர்ண காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் அதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா. லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் யா கொடிக்குளம் சிறுத்தைக்கனி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு இருக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சந்தி வீரன் மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி ஓட்டமா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கிடாரிப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் ராஜாங்கம் சார்பாக மதுரை மாவட்டம் கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கருப்பையா அவரது கிட்லர் காளை.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் பழனி நினைவாக சொர்ணகாளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் யானைமலை புதுப்பட்டி தொழிலதிபர் சிறுத்தை கனி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
கை தட்டுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தயவு செய்து மாட்டை அடிச்சு விளையாட வேணாம். வீரர்கள் மாட்டை அடிச்சு விளையாட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. காளையா
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. 19 நிமிடம் 19 வினாடிகள். அப்ப காயம் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுல கூட்டம் போடாதீங்க. நான் இதுக்கு தான் சொன்னோம்னே ஃபர்ஸ்ட். வெளியே போயிருங்க. சின்ன பையன் வெளியே தீருங்கண்ணே.
அண்ணே, இந்த விழா கமிட்டி இந்த உள்ள இருக்க உங்க உள்ளூர்கார தானே உள்ள உட்காந்துருக்காங்க, தயவு செய்து போய் வெளியேற்றி விடுங்கண்ணே. இப்ப அடுத்த சுற்று விரைந்து வாங்க. மதுரை மாவட்டம்.